Hi friends, welcome to Top seven Tamil. இன்றைக்கி செப்டம்பர் அஞ்சு Teachers Day. Happy Teachers Day எல்லாத்துக்கும். ஒவ்வொரு குழந்தையும் சிறந்த மனிதனாக வடிவமைத்து உலகிற்கு வழங்கும் ஆசிரியர்கள் அனைவருக்கும் இனிய ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். Happy Teachers Day. Teach பண்ணுற ஒவ்வொருத்தருமே டீச்சர்ஸ் தான். ஸோ எல்லாத்துக்குமே ஹாப்பி டீச்சர்ஸ் டே வந்து சொல்லிக்கிறோம் நம்ம Top seven Tamil academy சார்பாக. ஓகேங்களா? ஸோ நம்ம Top seven Tamil அகாடமியில் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். TET exam paper one paper two படிக்கிறவங்களுக்காக. So இன்றைக்கி வந்து டீச்சர்ஸ் டே ஸ்பெஷலாக மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குறோம். அதாவது பேட்சில் ஜாயின் பண்ணுறதுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு. ஏன்னா நிறைய பேர் வந்து பேட்ச் க்ளோஸ் ஆன பின்னாடியுமே வந்து கால் பண்ணி கேட்டிங்க, இப்போ வந்து ஜாயின் பண்ணிக்கலாமா அப்படின்னுட்டு. ஸோ வந்து நான் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இன்றைக்கி டீச்சர்ஸ் டே ஸ்பெஷலாக இன்றைக்கி ஒரு நாள் வந்து நம்ம வாய்ப்பு கொடுக்குறோம். ஸோ இன்றைக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகி பிடிஎஃப் வந்து ஃபஸ்ட் வீக்குக்குரியது வந்து சென்ட் பண்ணிட்டோம். கம்மிங் சண்டே வந்து எக்ஸாம் வந்து இருக்குது, ஃபஸ்ட் வீக் டெஸ்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணிங்கன்னா இன்றைக்கி நாளைக்கு ரெண்டு நாள் படிச்சுட்டு சண்டே இருக்கக்கூடிய எக்ஸாம் வந்து டெஸ்ட் வந்து நீங்கள் வந்து அட்டன் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ அதனால் இன்றைக்கி ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குறோம். ஜாயின் பண்ணணும்னு என்கிட்ட கேட்டவங்க, கால் பண்ணவங்க எல்லாமே இன்றைக்கி ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்குறோம், ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து நாள் கம்மியாக இருக்கனால ஸோ படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸோ டீச்சர்ஸ் டே வந்து நமக்கு வரனால ஸோ ஒரு ஸ்பெஷலாக இந்த ஒரு சான்ஸ் வந்து கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக கொடுக்குறோம். ஸோ இது வந்து வேணுன்றவங்க வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ஆல்ரெடி வந்து படிச்சுட்டு இருக்கவங்க சூப்பராக படிச்சுட்டு இருக்காங்க. ஃபஸ்ட் வீக் டெஸ்ட் வந்து எழுத போகிறாங்க. ஸோ இடையில ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் ஜாயின் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் வீக்கில் வந்து நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஓகேங்களா? மீண்டும் ஒரு முறை ஆசிரியர்கள் அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். Thank you.